அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் india சீனாவுடன் சென்றுவிட்டது என குறை கூறியதிலிருந்து சில மணி நேரங்களில் திடீர் பல்டி அடித்திருக்கிறார். india ரஷ்யா இரண்டும் இருண்ட சீனாவுக்கு இழக்கப்பட்டு விட்டன என்று ட்ரூத் சோசியலில் பதிவிட்ட ட்ரம்ப் அதனுடன் மோடி, புதின், XiJinping மூவரின் பழைய புகைப்படத்தையும் இணைத்திருக்கிறார். இந்த பதிவு இந்தியாவை குறை சொல்வதற்கான வெளிப்படையான குறியீடாக பார்க்கப்படுகிறது. ஆனால் மிக குறைந்த நேரத்தில் வெள்ளை மாளிகை ஓவல் ஆபீஸ் பேச்சுவார்த்தையில் பங்கேற்ற ட்ரம்ப் முற்றிலும் வேறு குரலில் கருத்து தெரிவித்திருக்கிறார். நான் எப்போதும் மோடியின் நண்பனாகவே இருப்பேன். அவர் மிகச் சிறந்த பிரதமர். india மற்றும் அமெரிக்கா இடையிலான உறவு சிறப்பானது. கவலைப்பட வேண்டியது இல்லை என்று அவர் வலியுறுத்தினார். india ரஷ்யா உறவுகள், குறிப்பாக எண்ணெய் இறக்குமதி குறித்து புலம்பிய போதும் மோடியின் தலைமையை புகழ்ந்து பேசினார். india ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் எண்ணெய் வாங்குவது எனக்கு விருப்பமில்லை. அதனால் 50% வரி விதித்திருக்கிறோம். இருந்தாலும் மோடி ஒரு நல்ல தலைவர், அவருடன் எனக்கு நல்ல உறவு உள்ளது என்று ட்ரம்ப் கூறினார். india குறித்த தனது கோபத்தையும் அதே நேரத்தில் தனது நட்பையும் வெளிப்படுத்தும் வகையில் அவர் பேசியது இங்கு கவனிக்கத்தக்கதாய் இருக்கிறது. சமீபத்தில் நடைபெற்ற SCO உச்சி மாநாட்டில் மோடி, புதின், XiJinping ஆகியோர் ஒரே மேடையில் தோன்றிய புகைப்படத்தை வைத்து india சீனாவிடம் சாய்ந்துவிட்டதாக குற்றம் சாட்டிய ட்ரம்ப் இன்று சில மணி நேரங்களிலேயே தன் நிலைப்பாட்டை மாற்றி இந்தியாவுடனான உறவு சிறப்பானது என்று கூறியிருக்கிறார். இதனால் இந்தியாவை குறை சொன்னவர்களே இன்று முகத்தில் கரிபூசப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ட்ரம்பின் திடீர் பல்டி இந்தியாவின் தூதரக வெற்றியாக கருதப்படுகிறது. மோடியை குறை கூறிய இடத்திலிருந்து மோடி என் நண்பர் என்று குரல் மாறிய ட்ரம்பின் இந்த திருப்பம் சர்வதேச அரங்கில் இந்தியாவின் உயர்ந்த நிலையை மீண்டும் வெளிக்கொணர்ந்திருக்கிறது. அமெரிக்கா india இடையே வர்த்தகம், வரி, எண்ணெய் ஆகிய பிரச்சினைகள் இருந்தாலும் இரு நாடுகளின் உறவுகள் பாதிக்கப்பட மாட்டாது என்பதை ட்ரம்பின் புதிய கருத்து வலியுறுத்துகிறது. சிறிது நேர இடைவெளியிலேயே மாறுபட்ட கருத்துக்களை வெளியிட்ட ட்ரம்ப் உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்த்திருக்கிறார். இந்தியாவின் நிலைப்பாடு வலுவாக இருப்பதை அவரது you turn உறுதிப்படுத்தியிருக்கிறது. இந்திய விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் இந்தியர்கள் நலனில் சமரசம் செய்துதான் அமெரிக்காவின் உறவு வேண்டும் என்றால் அப்படிப்பட்ட ஒன்றே தேவையில்லை என்று மோடி எடுத்த முடிவுதான் இன்று அமெரிக்கா இறங்கி வர காரணமாக இருந்திருக்கிறது. இந்த நேரத்தில் வேறு கட்சி ஆட்சியில் இருந்திருந்தால் என்ன நடக்கும் என்பதை நினைத்து கூட பார்த்திருக்க முடியாது என முன்னணி உலக அரசியலை கவனிக்கும் தலைவர்கள் கருத்து தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.